வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி மெயின் பஜாரில் ஆறு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரத்தில் எட்டயபுரம் ரோடு, எட்டயபுரம் ரோட்டில் வடக்கு பார்த்த சைட்டு. டோட்டலாக ஆறு சென்ட் இருக்குது. டோட்டலாக ஆறு சென்டு. பழைய கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரம் வரும். கோவில்பட்டி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரம் வரும். கோவில்பட்டி மெயின் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட் சைடில் அந்த வரிசையில் ஆறு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. வடக்கு பார்த்த சைட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. கமர்ஷியல் பிளாட்டு. இந்த இடம் வந்து கமர்ஷியல் இடம். இதில் வந்து ரெண்டு கடையும் இருக்குது. டோட்டலாக ரெண்டு கடையும் இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டு. ஃப்ரண்டேஜு ரோடு சைடு வந்து நாற்பத்தி ரெண்டு அடி கிடைக்கும். லென்த்து வந்து எண்பத்தி மூணு அடி அந்த மாதிரி வரும். டோட்டலாக ஆறு சென்டு. கமர்ஷியல் பர்பஸுக்கு நல்லா அருமையான லொக்கேஷன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல எந்த லொக்கேஷனில் என்ன ரேட்டில் அமைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு கிளியராக தெரியும். இந்த இடம் வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது. எட்டயபுரம் ரோட்டில் மெயின் ரோட்லேயே இருக்குது. ப்ரைம் லொக்கேஷன், நல்ல லொக்கேஷனில் இருக்குது. இந்த இடத்த சுற்றி கவர்மெண்ட் ஆஃபீஸ் தான். தாலுகா ஆஃபீஸும் பக்கத்துலேயே இருக்குது. கோர்ட்டும் பக்கத்துலேயே இருக்குது. ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே வரும். எல்லாமே நேராக தான் இருக்குது. ஒரு சென்டு பார்ட்டி என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு ஐம்பது லட்சம்னு சொல்கிறாங்க. நல்லா அருமையான லொக்கேஷனில் இருக்குது. இந்த இடம் பக்கத்துலேயும் ஆர்டிஓ ஆஃபீஸும் இருக்குது. கோவில்பட்டி பஞ்சாயத்து ஆஃபீஸு இது இந்த இடத்த பக்கத்துலேயே இருக்குது.